ஹாய், எனது தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். திருக்கார்த்திகை அன்னைக்கு ஒரு நல்ல விஷயந்தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்க்கலாமா? நேற்று தான் வந்து அப்ரூவலே கொடுத்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட ஃபோன் பண்ணி நேற்று கேட்டேன். அன்றைக்கே பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுற அளவுக்கு அப்பா வந்து கொண்டு வந்துட்டாங்க. சுத்தமாக நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. காலையில் ஃபோன் பண்ணிவிட்டு அம்மா வந்து ஒம்பது மணிக்கெலாம் ஃபோன் பண்ணிவிட்டு ரெடி ஆகுங்க, இன்றைக்கே பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் அழைச்சிட்டு வராங்களாம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கே ஒன்றுமே புரியலை. ஏன்னா இன்றைக்கி திருக்கார்த்திகை இல்லையா, அதனால் இன்றைக்கி பண்ணால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஏன் ஃபஸ்ட்டு கேட்கும் போதே வேணான்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டு வந்து வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கடகடன்னு வந்து நான் பாப்பா எல்லாருமே குளிச்சுட்டு வந்துட்டோம். ஒம்பது டு பத்தரை மணி வரைக்கும் நல்லா இருக்குது டைமு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஜாமான்லாம் வாங்கி வச்சுருங்க அப்படின்னு சொன்னாங்க. மழை வேறு இங்கே சுத்தமாக விடவே இல்லை. மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால அப்புறம் அப்பாவே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அப்பா எல்லாத்தையும் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் டக்கு டக்குன்னு வீட்டில் இருந்த ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் வந்து எல்லாம் ரெடி பண்ணி பூஜை பண்ணியாச்சு. அந்த அண்ணன் வந்து மழைன்னு கூட பார்க்கல, ஆனால் வந்து நல்லா சிறப்பாக தான் பண்ணாங்க எல்லாமே. இந்த மழையில் பூஜை பண்ணாலும் நாங்களாக தான் இருக்கோம். அப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் தீபாரத்தனைலாம் காமிச்சு சாமிக்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இந்த கலசத்தில் வச்சுருந்தோம்ல தண்ணி, அதை வந்து குலதெய்வத்தை நினச்சி வேண்டிட்டு அந்த குழியில் போயிட்டு ஊற்ற சொன்னாங்க. அதையும் வந்து ஊற்றிட்டு அப்புறம் வேப்பிலையை அதிலே பிச்சு போட்டுருங்க வேண்டிக்கிட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதையும் வந்து செஞ்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஆளாக வந்து கல் எடுத்து கொடுக்க சொன்னாங்க. அப்புறம் நான், என் ஹஸ்பண்டு, அப்பா ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்தாரு. அப்புறம் எல்லாத்தையும் ஒரு ஒருத்தவங்களாக எடுத்து எடுத்து கல்லை கொடுக்கறதும் அவங்க வந்து வச்சாங்க. அப்புறம் எங்கள் அத்தையும் வந்து ரெண்டு கல் எடுத்து கொடுத்தாங்க. சுத்தமாக மழையில் நிற்கவே முடியல, கொலை கொடை இல்லாமல் நானே முடியல. அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன், எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் வந்துட்டேன். அப்புறம் வந்து அப்பா தான் எடுத்து கொடுத்துட்ருந்தாங்க. அப்புறம் பாப்பாவை விட்டு எடுத்து கொடுக்க சொன்னாங்க ஒரு கல். அப்புறம் பாப்பாவையும் தூக்கிட்டு போயிட்டு அப்புறம் பாப்பா கையால் ஒரு கல்லை எடுத்து கொடுத்தாங்க.
ஒரு வாரமாக கொல்லை பக்கம் வந்து மயில் நடமாட்டம் ஜாஸ்தியாக இருந்துச்சு.
அப்புறம் அவளும் ஒரு கல் எடுத்து கொடுத்துட்டு வந்தா.
லாஸ்ட்டாக.
அந்த மயில் மேய்ஞ்சிட்டு இருந்த இடத்துல தான் இப்போ நாங்கள் பூஜை பண்ணுறோம். இது வந்து முருகரோட அருளால் நடந்ததா என்னன்னு எனக்கும் தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. திடீர்னு தான் இதை வந்து ஏற்பாடு பண்ணோம். கொஞ்சம் கூட நாங்கள் இன்றைக்கி பண்ணுவோம், இந்த பூஜை பண்ணுவோன்னு சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. வந்து நினச்சி பார்க்காத ஒன்று தான் இன்றைக்கி நடந்திருக்கு எங்களுக்கு. அதுவும் திருக்கார்த்திகை அன்றைக்கி நடந்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து நவதானியம்லாம் கையில் கொடுத்து அந்த குழியில் சுற்றி போட சொன்னாங்க வேண்டிட்டு. அப்புறம் நானும் அப்புறம் பாப்பா கையாலையும் போட்டோம். பாப்பாவும் போட்டுட்டு வந்தா. மழை இல்லைன்னா இன்னும் சிறப்பாக செஞ்சுருப்போம். அப்புறம் பால் கொடுத்துட்டு பாலையும் வந்து மூணு பேரை சுற்றி ஊற்ற சொன்னாங்க. அப்புறம் ஊற்றிட்டு வந்தோம். பூ தான் கம்மியாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க, கிடைக்கல மழையினால. அதனால் இருக்கிறத வச்சு பண்ணிவிட்டு அப்புறம் சாப்பாடும் பொங்கல் செஞ்சுருந்தோம். அப்புறம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.